விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட வட மாவட்டங்கள் புயலால் தாக்கப்பட்டு வெள்ளத்தால் பாதிப்படைந்து சோகத்தில் மூழ்கியிருக்கிறது. பாதிப்படைந்த பகுதிகளுக்கு பாஜக மாநில தலைவர் Annamalai நேற்று சென்று பார்வையிட்டார். அதன் பிறகு செய்தியாளர்களை சந்தித்து சாத்தனூர் அணை திறப்பு என்பதை மேன்மேட் டிசாஸ்டர் என்று சொல்லலாம். டிசம்பர் 2ஆம் தேதி அதிகாலை 2 மணிக்கு 1 லட்சம் கன அடி தண்ணீர் திறக்கிறார்கள். 4:30 மணிக்கு 1,68,000 கன அடி தண்ணீர் திறக்கிறார்கள். பத்திரிகை நண்பர்களுக்கு காலை 2 மணிக்கு நோட்டீஸ் கொடுக்கிறார்கள். 4 மணிக்கு 1,60,000 கன அடி தண்ணீர் வரும்போது மக்கள் எப்படி அங்கிருந்து தப்பிக்க முடியும்? 38 கிராமங்களுக்குள் தண்ணீர் போயிருக்கிறது. தென் தமிழகம், வட தமிழகம் தொடர்பு துண்டிக்கப்பட்டு விட்டது. மாநில அரசு DIPR வைத்திருக்கிறார்கள். இந்த அமைப்பு உதயநிதி எங்கு போனார் என்பதை போட்டோவுடன் போடுவதை மட்டும்தான் அதன் முக்கிய வேலையாக வைத்திருக்கிறது. மாநில அரசு சொல்கிறார்கள் 5 முறை எச்சரிக்கை கொடுத்தோம் என்று. 5 முறை என்ன கொடுத்தார்கள் என்றால் துறைகளுக்குள்ளே பேப்பர்ல கொடுத்தார்கள். அது அலர்ட் செய்வது இல்லை. கீழே வந்தீர்களா, தண்டோரா போட்டீர்களா, உள்ளூரில் சொன்னீர்களா, VAO மூலம் சொன்னீர்களா, பள்ளியில் சொன்னீர்களா, இதுதான் எச்சரிக்கை. துறைகளுக்குள்ளே பேப்பர் கொடுத்து கொண்டார்களே தவிர மக்களுக்கு தெரியும் அளவிற்கு இல்லை என்று தனது பாணியில் மாநில அரசின் அலட்சியத்தை சுட்டிக்காட்டினார் Annamalai. மேலும் அரசு அறிவித்திருக்கும் 2000 ரூபாய் நிவாரண தொகை போதாது என்றும், மிக்ஜாம் புயலின் போது சென்னையில் 6000 ரூபாய் நிவாரணம் வழங்கியதை போல தற்பொழுதும் வழங்க வேண்டும் என்று கூறினார். இது ஒருபுறம் இருக்க, பல்வேறு பகுதிகளில் பாதிப்படைந்த மக்கள் தங்களுக்கு நிவாரண உதவிகள் வேண்டி சாலைக்கு வந்து மறியல் உள்ளிட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு கதறி அழும் காட்சிகள் அனைவரையும் உருக்கி எடுத்து வருகிறது. மேலும் களத்திற்கு சென்ற உள்ளூர் அமைச்சர் பொன்முடி மீது பாதிப்படைந்த மக்கள் சேற்றை வாரி இறைத்தனர். அதேபோல் விக்கிரவாண்டியில் வெள்ள சேதத்தை பார்வையிடச் சென்ற MLA Anniyur சிவாவை முற்றுகையிட்டு மக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். 4 நாட்களாக நாங்கள் உயிரோடு இருக்கிறோமோ இல்லையோ என்று பார்க்க வரவில்லை என பொதுமக்கள் ஆத்திரத்தில் பொங்கி எழுந்தனர். தேவையை செய்து தருவேன் என்று அன்னியூர் சிவா வாக்குறுதி அளித்தும் அவரது பேச்சை கேட்க மறுத்து ஆவேசமாக மக்கள் வாக்குவாதம் செய்தனர். இந்த நிலையில் பாதிப்புள்ளானவர்களின் கண்ணீரை துடைக்க RSS, Seva Bharati இயக்கங்கள் களத்தில் இறங்கி இருக்கிறது. விழுப்பூர் மாவட்டம் அரசூர் பகுதியில் பாதிப்படைந்த மக்களுக்கு விரைந்து சென்று நிவாரணத்தை சாலையில் வைத்து வழங்காமல் வீடு வீடாக சென்று சேவகர்கள் வழங்கி வருகின்றனர். மெழுகுவர்த்தி, உணவு, தண்ணீர் பாட்டில்கள், தீப்பெட்டி, போர்வை உள்ளிட்டவைகளை வழங்கினர். மேலும் அருகில் இருக்கும் கல்யாண மண்டபம் புக் செய்யப்பட்டு நிவாரண உதவிகள் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சேவை அடுத்த 6 நாட்களுக்கு தொடரும் என சேவையில் ஈடுபட்டு வரும் RSS Seva Bharati சேவகர்கள் கூறியிருக்கின்றனர். சில மாதங்களுக்கு முன்பு வயநாட்டில் ஏற்பட்ட கோர நிலச்சரிவு பேரிடரில் RSS இயக்கம் எப்படி இயங்கியது என்பதை உலகமே பார்த்தது. எந்த ஒரு பெயர், அதிகாரம் உள்ளிட்ட லாப நோக்கத்தோடு இயங்காமல் சேவைதான் முதற்கண் நோக்கம் என்று இயங்கும் RSS போன்ற சங் பரிவார் இயக்கங்கள் இருக்கும் வரை பாரதம் விழாது.